முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ? அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ? படிச்சோதி ஆடையோடும் பல்கலனாய் நின் பைம்பொன் கடிச்சோதி கலந்ததுவோ? திருமாலே கட்டுரையே. முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ? அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ? படிச்சோதி ஆடையோடும் பல்கலனாய் நின் பைம்பொன் கடிச்சோதி கலந்ததுவோ? திருமாலே கட்டுரையே. கட்டுரைக்கில் தாமரை நின் கண் பாதம் கையொவ்வா சுட்டு உரைத்த நன்பொன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாது ஒட்டுரைத்த இவ்வுலகம் உன்னை புகழ் எல்லாம் பெரும்பாலும் பட்டுரையாய் புற்கென்றே காட்டும் ஆள் பரஞ்சோதி. பரஞ்சோதி நீ பரமாய் நின் இகழ்ந்து பின் மற்றொரு பரஞ்சோதி இன்மையின் படையோனி நிகழ்கின்ற பரஞ்சோதி நின்னுள்ளே படர் உலகம் படைத்த எம் பரஞ்சோதி கோவிந்தா பண்புரைக்க மாட்டேனே. மாட்டாதேயாகிலும் இம்மலர் தலை மாஞ்சாலம் நின் மாட்டாய மலர் புரையும் திருவுருவம் மனம் வைக்க மாட்டாத பல சமய மதி கொடுத்தாய் மலர் துழாய் மாட்டே நீ மனம் வைத்தாய் மாஞ்சாலம் வருந்தாதே. வருந்தாத அரும் தவத்த மலர்கதிரின் சுடம்புடம்பாய் வருந்தாத ஞானமாய் வரமென்று முழுதிழன்றாய் வருஞ்சாலம் நிகழ்காலம் கழிகாலமாய் உலகை ஒருங்காக அளிப்பாய் சீர் எங்கும் உலக்க ஓதுவனே. ஓதுவார் ஓதெல்லாம் எவ்வுலகத்து எவ்வவையும் சாதுவாய் நின் புகழென் தகையல்லால் பிரிதில்லை போதுவாய் புனம் துழாய் முடியினாய் பூவின் மேல் மாதுவாய் மார்பினாய் என் சொல்லியான் வாழ்த்துவனே. வாழ்த்துவார் பலராக நின்னுள்ளே நான்முகனை மூழ்த்த நீர் உலகெல்லாம் படையென்று முதல் படைத்தாய் கேழ்த்த சீர் அரண் முதலா கிளர் தெய்வமாய் கிளர்ந்து சூழ்த்து அமரர் சுதி துதித்தாள் உன் தொல் புகழ் மாசூனாதே. மாசூனா சுடர் உடம்பாய் மலராது குவியாது மாசூனா ஞானமாய் முழுதுமாய் முழுதிழன்றாய் மாசூனா வான் கோலத்து அமரர்கோன் வழிபட்டாள் மாசூனா உனபாத மலர்ச்சோதி மழுங்காதே. மழுங்காதவை நுதிய சக்கர நல்வளைத்தையாய் தொழும் காதல் களிர் அளிப்பான் புல்லூர்ந்து தோன்றினையே. மழுங்காத ஞானமே படையாக மலர் உலகில் தொழும்பாயார் கழித்தாள் உன் சுடர்ச்சோதி மறையாதே.
மறையாய நால் வேதத்து உள் நின்ற மலர்ச்சுடரே முறையால் இவ்வுலகெல்லாம் படைத்து இடைந்து உண்டுமிழ்ந்து அளந்தாய் பிறையேறு சடையானும் நான்முகனும் இந்திரனும் இறையாதால் அறிந்தேத்த வீற்றுருத்தல் இதுவியப்பே. விழப்பாழ விழிப்பில்லா மெய்ஞான வேதியனை சழபுகழார் பலர் வாழும் தடம் குருகூர் சடகோபன் துழைகின்ற தொழுதுரைத்த ஆயிரத்துள் இப்பத்தும் உழக்கொண்டு பிறப்பறுக்கும் ஒலிமுன்னீர் ஞாலத்தே. விழப்பாழ விழுப்பில்லா மெய்ஞான வேதியனை சழப்புகழார் பலர் வாழும் தடம் குருகூர் சடகோபன் துழைக்கின்ற தொழுதுரைத்த ஆயிரத்துள் இப்பத்தும் உழக்கொண்டு பிறப்பறுக்கும் ஒலிமுன்னீர் ஞாலத்தே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா, first class.
Thank you Mamaji.
அடுத்தது பிருந்தாமா முன்னீர் ஞாலம் படைத்த சேவிக்கிறீங்களா?
ஆ ட்ரை பண்றேன் மாமா.
ஆ
முன்னு முன்னீர் ஞாலம் படைத்த எம் முகில் வண்ணனே அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன் வெந்நாள் நோய் வீய வினை களைவே அறப்பாய்ந்து எந்நாள் யான் உன்னை இனி வந்து கூடுவனே. முன்னீர் ஞாலம் படைத்த எம் முகில் வண்ணனே அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன் வெந்நாள் நோய் வீய வினை களைவே அறப்பாய்ந்து எந்நாள் யான் உன்னை இனி வந்து கூடுவனே. வன்மா வையம் அளந்த எம் வாமனா என் பன்மாயப் பல்பிறவியில் படுகின்ற யான் தொன்மாவல் வினை தொடர்களை முதலறிந்து நின் மாதாள் சேர்ந்து நிற்பதன் ஞான்று கொலோ. கொல்லா மா கொல் கொலை செய்து வாரத போர் எல்லா சேனையும் இருநிலத்து அவித்தவெந்தாய் கொல்லா ஆக்கையின் உணர்வினை அறுக்கலரா சொல்லாயா உன்னை சார்வதோர் சூழ்ச்சியே. சூழ்ச்சி ஞான சுடரொளியாகி என்றும் ஏச்சி கேடின்றி எங்கனும் நிறைந்தவெந்தாய் தாழ்ச்சி மற்றெங்கும் தவிர்ந்து நின் தாளினை கீழ் வாழ்ச்சி யான் சேரும் வகையருளாய் வந்தே. வந்தாய் போலே வந்தும் என் மனத்தினை நீ சிந்தாமல் செய்யாய் இதுவே இதுவாகே கொந்தற்காயாவின் கொழுமலர்த்து இரு கொழுமலர்த்திருநிறத்த நிறத்தெந்தாய் யான் உன்னை எங்கு வந்து அணுகி அணுகிற்பேனே. கிற்பன் இல்லேன் என்கிலன் குணநாளால் அற்பசாரங்கள் அவை சுவை தகன்று ஒழிந்தேன் பற்பல்லாயிரம் உயிர் செய்த பரமா நின் நற்பொற்சோதித்தாள் நன்குணுவது இஞ்ஞான்றே. எஞ்ஞான்றும் நாம் இருந்திறங்கி நெஞ்சே மெய்ஞானமின்றி வினையல் பிறப்பழுந்தி எஞ்ஞான்றும் எங்கும் ஒளிவர நிறைந்து நின்ற மெய்ஞானச் சோதி கண்ணனை மெய்வுதுமே.
மேவுது மேவு துன்ப வினைகளை விடுத்துமிலேன் ஓவுதலின்றி உன் கழல் வணங்கிற்றிலேன் பாவுதொல் சீர்கண்ணா என் பரஞ்சுடரே கூவுகின்றேன் காண்பான் இங்கு இதக்கூவனே. கூவி கூவி கொடுவினை தூற்றுள் நின்று பாவியேன் பலகாலம் வழி திகைத்து அலமருகின்றேன் மேவியன்றார் நிறை காத்தவன் உலகமெல்லாம் தாவிய அம்மானை எங்கினி தலை பெய்வனே. தலைப்பெய் காலம் நமன் தமர் பாசம் விட்டால் அலை போன் உண்ணும் அவ்வல்லர் அவ்வல்லெல்லாம் அகல கலைப்பல் ஞானத்து என் கண்ணனை கண்டு கொண்டு நிலை பெற்ற என் நெஞ்சம் பெற்றது நீடுயிரே. உயிர்கள் எல்லாம் உலகமும் உடையவனே குயில்கள் சோலை தென்குருகூர் சடகோபன் செயரில் தொல் இசை மாலை ஆயிரத்துள் இப்பத்தும் உயிரின் மேல் ஆக்கை ஊனிடை ஒழிவிக்குமே. உயிர்கள் எல்லாம் உலகமும் உடையவனே குயில்கள் சோலை தென்குருகூர் சடகோபன் செயரில் சொல் இசை மாலை ஆயிரத்துள் இப்பத்தும் உயிரின் மேல் ஆக்கை ஊனிடை ஒழிவிக்குமே.
வெரி குட், நல்லா சேவிச்சிங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
தன்யவாதம் மோதியா.
தன்யவாதா. வைஜெயந்திமா, ஓய்வில் காலமெல்லாம் சேவிக்கிறீங்களா?
ஆ அடியேன் சேர்க்கிறேன்.
சேவிங்க.
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம். தெழு தெளி குரல் அருவி திருவேங்கடத்து எழில் கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம். தெளி குரல் அருவி திருவேங்கடத்து எழில் கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. எந்தை தந்தை தந்தை தந்தைக்கும் முந்தை வானவர் வானவர் கோனோடும் சிந்து பூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ்காரெழில் அண்ணலே. அண்ணல் மாயன் அணைகொள் செந்தாமரை கண்ணன் செங்கனிவாய் கருமாணிக்கம் தென்னிறை துணை நீர் திருவேங்கடத்து எண்ணில் தொல் புகழ் வானவரீசனே.
வைஜெயந்திமா, வைஜெ வைஜெயந்திமா, இப்போ பாருங்களேன், இந்த அண்ணல் மாயன் வந்து அண்ணல் மாயன் அணிகொள் செந்தாமரை கண்ணன் பிரிஞ்சுக்கா இல்லையா?
ஆ ஆ இந்த இடத்துல ம் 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 ஆ பிரிச்சு எழுதியிருக்கேன்.
அடுத்தது செங்கனிவாய், நடுவுல கேப் இருக்கா இல்லையா?
ம். ஆ செங்கனிவாய் கருமாணிக்கம் பிரிக்கணுமா?
ஆமா ஆமா, சி நடுவுல அவ கேப்னு கொடுத்துருக்கான்னா அந்த இடத்துல பிரிச்சு.
ஆமா ஆமா.
இப்போ இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள், இப்போ அண்ணல் மாயன் அணிகொள் செந்தாமரை கண்ணன் செங்கனிவாய் கருமாணிக்கம் தென்னிறை சுனை நீர் திருவேங்கடத்து எண்ணில் தொல் புகழ்
ம் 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 ஆ
ஈசனே புரியுறதா?
ஆ, புரியுது. நீங்க சொல்லும் போதே பிரிச்சிருக்கேன்.
ஆமா
செங்கனி வாய் கிட்ட வந்து நீங்க அதுவே கேப் இருக்கு.
ஆமா
நான் நீங்க போட சொல்லும் போது ஒரு டேஷ் போட்டுப்பேன், அது நான் போடல.
ஆமா பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா.
அது
அண்ணல் மாயன் அணைக்குள் செந்தாமரை கண்ணன் செங்கனிவாய் கருமாணிக்கம் தென்னிறை சுனை நீர் திருவேங்கடத்து எண்ணில் தொல் புகழ் வானவர் ஈசனே. ஈசன் வானவர்க்கென்பன் என்றால் அது ஆ, ஆ,
ஏ அம்மா உதருங்க. ஈசன் வானவர்க்கு நம்ம பிரிச்சிருப்போம் பாருங்க.
ஆமா.
ஈசன் வானவர்க்கு என்பன்
ஈசன் வானவர்க்கு அன் அன்பன் என்றால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு. பொன் தேசமோ ஒரு இடத்துல கேப்பா.
ஆமா ஆமா கரெக்ட்.
ஈசன் வானவர்க்கு அன்பன் என்றால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு. நீசனேன் நிறைவொன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரம் சுடச் சோதிக்கே. சோதியாகி எல்லா உலகும் தொழும் ஆதிமூர்த்தி என்றால் அளவாகுமோ? வேதியர் முழு வேதத்தமுதத்தை தீதிர் சீர் திருவேங்கடத்தானையே. திருவேங்கட வேங்கடங்கள் மெய்மேல் வினை முற்றவும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார். வேங்கடத்துறைவார்க்கு நமவென்னலாங்கடமை அது சுமந்தார்கட்கே. சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனொடும் நமன்றெழும் திருவேங்கடம் நங்கட்கு சமன்கொள் வீடு தரும் தடம் குன்றமே. குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ இணை ஓயுமே. ஓயும் மூப்பும் பிறப்பிறப்பு பிணி வீயுமாறு செய்வான் திருவேங்கடத்து ஆயன். நாள் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கே. வைத்த நாள் வரை எல்லை குறுகிச் சென்று எய்த்திழைப்பதன் முன்னம் அடைமினோ எய் எய்ப்பி எய்த்திழைப்பதன் முன்னம் அடைமினோ பைத்த பாம்பனையான் திருவேங்கடம் மொய்த்த சோலை மொய்பூந்தடந்தாழ்வரே. தாழ் பரப்பி மண்தாவிய ஈசனை நீள் பொழில் குருகூர் சடகோபன் சொல் கேழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே. தாழ் பரப்பி மண்தாவிய ஈசனை நீள் பொழில் குருகூர் சடகோபன் சொல் கேழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே.